LoC-யில் பாகிஸ்தான் அடாவடி, ஷெல் தாக்குதலில் ராணுவ வீரர் உள்பட பதினாறு பேர் பலி, தொடரும் பதற்றம். பாகிஸ்தானில் நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்திய நிலையில் எல்லையில் நம்மை சீண்டி வருகிறது அந்த நாட்டின் ராணுவம். நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான எல்லை கட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் அத்துமீறி நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர் உள்பட பதினாறு பேர் பலியாகியுள்ளனர். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இன்று நம் நாடு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் ஒன்பது முகாம்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நம் நாடு துல்லியமாக வான்வெளி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் மொத்தம் எழுபது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். நம் நாட்டின் சார்பில் நள்ளிரவு ஒன்று ஐந்து மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை இருபத்தி ஐந்து நிமிடத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே ரஃபேல் உள்ளிட்ட போர் விமானங்கள் பறந்தன. அதில் இருந்து ஏவுகணைகள் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை நோக்கி வீசப்பட்டது. இப்படியாக ஒன்பது பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவில் நடந்த இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் நிலைகுலைந்து போனது. அந்த நாட்டின் ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் செயல்படவில்லை. இதனால் நம் ஏவுகணையை இடைமறிக்க பாகிஸ்தானால் முடியவில்லை. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம் என்று பாகிஸ்தான் கொக்கரித்துள்ளது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதலை தொடங்கியது. பாராமுல்லா, பூஞ்ச், ரஜோரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பீரங்கிகள் மூலம் ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் எட்டு பேர் பலியாகினர். இதில் ஒரு பெண், இரண்டு குழந்தைகள் அடங்குவர். மேலும் முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். இதில் பூஞ்ச் மாவட்டம்தான் அதிக பாதிப்பை எதிர்கொண்டுள்ளது. இங்கு ஏழு பேர் பலியாகியுள்ளனர். இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை என்பது அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலில் காயமடைந்திருந்த ராணுவ வீரர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி பலியாகியுள்ளனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ராணுவ வீரர் இன்று இரவு இறந்தார். வீர மரணமடைந்த ராணுவ வீரரின் பெயர் தினேஷ்குமார். அவருக்கு வயது முப்பத்தி இரண்டு. ஹரியானா மாநிலம் பல்வால் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் ஐந்தாவது ஃபீல்டு ரெஜிமெண்ட் பிரிவைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்துள்ளது. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ராணுவத்தில் பணியில் சேர்ந்தார். சமீபத்தில் லான்ஸ் நாய்க்காக பதவி உயர்வு பெற்றார். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பணியாற்றி வந்த நிலையில் பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலில் பலியாகியுள்ளார். இந்த தாக்குதலில் இதுவரை ஒரு வீரர், பதினைந்து பொதுமக்கள் என மொத்தம் பதினாறு பேர் பலியாகியுள்ளனர். இந்த தாக்குதல் காரணமாக எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகே அமைந்துள்ள மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் காஷ்மீர் பல்கலைக்கழகத்தில் நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு கருதி எல்லையோரத்தில் வசிக்கும் மக்கள் இடம்பெயர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.